சிறையிருப்பை திருப்பும் போது உண்டாகிற காரியங்கள் யோவேல் 3வது அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதை ஐந்தாக சொல்லி, அந்த அதிகாரம் ஃபுல்லாவே ஐந்தாக சொல்லி நான் ஜெபிக்கும்படி விரும்புகிறேன். இதை நீங்க வீட்டுல போய் வாசித்துக்கோங்க, நமக்கு டைம் ஆகிவிட்டது. அந்த 1வது வசனத்தை பாருங்கள். இதோ யூதாவுக்கும் உண்டாயிருந்த நான் திருப்பும் அந்நாட்களிலும் அக்காலத்திலும்.
எருசலேமுக்கும் உண்டான சிறையிருப்பை அந்நாட்களிலும்.
சிறையிருப்பை திருப்பும் போது என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி 5 காரியங்களாக, நிறைய இருந்தாலும் அதை எல்லாத்தையும் சேர்த்து ஐந்தாக. நீங்க வீட்டுல போய் இன்னைக்கு இதை மெடிடேட் பண்ணி பலப்படுங்க. சிறையிருப்பை திருப்பும் போது முதல்ல என்னென்ன தெரியுமா நடக்கும்? ஒன்று, கர்த்தர் வழக்காடுவார். வழக்காடுவார்னு என்ன தெரியுமா? பதில் செய்வார். ஆமே. அதனுடைய 2, 3, 4 வசனங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். ஆமே, நீ என் ஜனத்தை இப்படி இப்படி பண்ணதுனால நான் வழக்காடுவேன். 4வது வசனத்துல தீருவே சீதோனே, பெலிஸ்தியாவின் சகல எல்லைகளே, உங்களுக்கும் எனக்கும் என்ன, இப்படி எனக்கு சரி கட்டுகிறீர்களோ? ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு ஒரு காரியம் நடக்குதுன்னா அதை கர்த்தர் தமக்கு நடக்கிறது போல பார்ப்பார். ஆண்டவர் பவுல்ட்ட என்ன சொல்லுவார் தெரியுமா? ஏன் சபையை துன்பப்படுத்துறேன்னு கேட்டாரா? ஏன் என்ன துன்பப்படுத்துறேன்னு தான் கேட்டா. சும்மா சொல்லலைங்க, உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான் என்று. ஆமென். பல நேரத்துல நம்ம இப்படிதான் கேட்கிறோம், ஆண்டவரை இன்னும் அடக்கி கொண்டிருப்பீரோ? தாவீது கேட்கிறான் 35வது சங்கீதம் 17வது வசனத்துல, ஆண்டவரை எது வரைக்கும் இதை பார்த்து கொண்டிருப்பீர்? எவ்வளவு நாள் தான் பார்த்துட்டு இருப்பீங்க? அவ்வளவு கேள்வி கேட்கிறாங்க, நிந்திக்கிறாங்க, தூஷிக்கிறாங்க, உன் தேவன் எங்க என்றும் கேட்கிறாங்க. எனக்கு அது நாள்தோறும் கண்ணீர் வருது. நீங்க பார்த்துட்டு இருப்பீங்களா? இல்ல இல்ல இல்ல, கர்த்தர் வழக்காடுவா. ஆமென். எகிப்தியருக்காக இஸ்ரவேலரை சிறையிருப்பிலிருந்து வெளியே கொண்டு வந்ததும் கர்த்தர் செய்த முதல் காரியம் என்ன சொல்லுங்க? வழக்காடுனது. பார்வோனை அவன் சேனை இருக்க விடல, மொத்தமா கொண்டு வந்து சிவந்த சமுத்திரத்துல அவங்க கண்ணுக்கு முன்னாடி இல்லாம ஆக்கிட்டார். பழி வாங்குதலும் பதில் செய்தலும் கர்த்தருக்குரியது. அவர் பார்த்துட்டே இருப்பார். அதனாலதான் சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவான். அவன் கஷ்டப்படும் போது அவனை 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 சிறைப்படுத்தி காயப்படுத்துறவங்க இருப்பாங்க, அவனுக்கு சப்போர்ட் பண்ணி ஹெல்ப் பண்றவங்க இருப்பாங்க. அப்படி ஹெல்ப்ஃபுல்லா இருக்கிறாங்க தெரியுமா, அவங்களுக்கு கர்த்தர் ஆசீர்வாதத்தையும், காயப்படுத்துறாங்க தெரியுமா, அவர்களுக்கு கர்த்தர் அடியையும் வைத்திருக்கிறார். இதுதான் கர்த்தருடைய செயல்.